One, two, three, four.
வணக்கம் மக்களே, எங்க தொகுதி வேட்பாளர் எங்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்கான்றத உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கோம். என்ன ராணி, சொல்லலாமா? கண்டிப்பாக்கா. ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? முதல் வாக்குறுதி, பெண்களுக்கு ரேஷன் கடையிலையும் ஆண்களுக்கு ஒயின் ஷாப் கடையிலையும் கியூவில் நிற்கிறதுக்கு கட்சி உறுப்பினர்கள் தயாராக இருப்பாங்களாம். பவர் கட் ஆனால் இரண்டு நபருக்கு ஒருவர்னு விசிறி வந்து விடுவாங்களாம். பெண்களுக்கு சீரியலை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த எபிசோட வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்களாம். வாட்ஸ்அப் இல்லாதவங்களுக்கு நேர்லயே போய் கதையை சொல்லுவாங்களாம். இது என்ன பிரமாதம்! அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட நமக்கு சண்டை வந்ததுன்னா நமக்கு பதில் கட்சி உறுப்பினர்களை வச்சு சண்டை போட வைப்பாங்களாம். இது அதுக்கும் மேல ராணி, பைக்கு காரு பெட்ரோல் இல்லாம பாதி வழியில் நின்றுச்சுன்னா கட்சி உறுப்பினர் கொண்டு வீடு வரைக்கும் தள்ளிட்டு கொண்டு வந்து விடுவாங்களாம். அக்கா இதை கேளுங்க, நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது கேஸ் பாதியிலே தீர்ந்து போச்சுனாக்கா கட்சி உறுப்பினர்கள் வந்து அந்த மிச்ச சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டில் சமைச்சு கொண்டு வந்து நம்ம கொடுப்பாங்களாம். நம்ம வாங்குற நைட்டுக்கு மேல் தையலும் புடவைக்கு ஓரமும் ஃபால்ஸும் நம்ம ஏரியா தையல் கடையில் வந்து ஃப்ரீயாகவே தைச்சு கொடுக்க ஏற்பாடு பண்ணுறாங்களாம். ஆண்களுக்கு அவங்க பேண்ட் ஷர்ட் ஆல்ட்ரேஷனும் அப்புறம் கிழிஞ்சு போன சட்டை, தையல் விட்டு போனது, பட்டன் போனதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்களாம். மழை வெள்ளம் வந்தால் போட்டும் டென்ட்டும் இலவசமாக தராங்கக்கா. ராணி, குளிர்காலத்தில் தெருவுக்கு தெரு இலவச டீ காஃபி பந்தல் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பட்டக்கா, வெயில் காலத்துல இலவச பழைய சோறு பந்தல் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்கக்கா. தொட்டுக்கிறதுக்கு கருவாடு தொக்கு, மாங்காய் பத்தை, சுண்டை வத்தல், மோர் மிளகாலாம் கூட கொடுக்குறாங்களாம். இப்போ குழந்தைங்க சாப்பிட அடம் பிடிக்குதுன்னா அவங்க கட்சி உறுப்பினர்களை வச்சு பூச்சாண்டி வேஷம் போட்டு அவங்கள பயமுறுத்தி சாப்பிட வைக்கிறாங்களாம். அதை விட இதை கேளு, இதுதான் செம சூப்பர். நம்மளால கோயிலில் போய் லைன்ல நின்று காணிக்கை போடுறதுக்கு பதிலாக நம்ம ஒரு ஃபோன் அடிச்சு சொன்னா கட்சி உறுப்பினர்கள் வீட்டுக்கே வந்து நம்ம காணிக்கையெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்களாம். குடும்ப தலைவிகளுக்கு அன்லிமிட்டெட் கால்ஸும் டேட்டாவும் ரீசார்ஜ் பண்ணி தராங்களாம்ப்பா. அக்கா, தொண்ணூறு வயசு மேலே உள்ளவங்களுக்கு இலவசமாக ஃபாரினுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் பாஸ் கொடுக்குறாங்களாக்கா. ராணி, இதை கேளு, பள்ளி மாணவர்களுக்கு காலை மதியம் உணவு கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி வீட்டுக்கு போகும்போது நைட்டு சாப்பாடும் பேக் பண்ணி தராங்களாம்ப்பா. பொங்கல் பண்டிகைக்கு இனாம் ரேஷனில் தராங்க இல்லையா, அதே மாதிரி தீபாவளி பண்டிகைக்கும் தராங்களாம்க்கா. ஆமா ராணி, ஒரு கிலோ ஆட்டுக்கறி, ஒரு கிலோ கோழிக்கறி, ஒரு கிலோ மீன் கொடுக்குறாங்களாம். அப்போ சைவமா இருக்கிறவங்களுக்கு என்ன கொடுப்பாங்கக்கா? அவங்களுக்கெல்லாம் ஒரு கிலோ பாதாம், ஒரு கிலோ நெய், ஒரு கிலோ பிஸ்தா கொடுக்குறாங்களாப்பா. அப்படியா, அருமையா இருக்குல்ல. அப்ப துணியில எதுவும் கொடுக்க மாட்டாங்களா? கொடுக்குறாங்க ராணி. வேட்டி சேலையோட நாலு நைட்டி பெண்களுக்கும் நாலு பட்டாப்பட்டி ட்ரௌசர் ஆம்பளைங்களுக்கும் கொடுக்குறாங்களாம்.
இது எல்லாத்த விட கடைசியாக ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க பாரு, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகன்ற திட்டத்தில் கல்யாணமாகி ரெண்டு குழந்தை பெற்றதுக்கப்புறம் பொண்டாட்டியை வந்து ஊமையாக்குறதும் புருஷனை வந்து செவிடாக்குற திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்கப்பா. என்ன மக்களே, வாக்குறுதியெல்லாம் எப்படி இருக்கு? எங்கள் தொகுதியில் இந்த வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க, உங்கள் தொகுதியில் என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்றதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்ஸை கொடுங்க. அப்படியே உங்க பொண்ணான கையால ஒரு நாலு பேருக்கு இதை ஷேரும் பண்ணுங்க. நல்ல விஷயம், நாலு பேருக்கு போய் ரீச் ஆகணும் இல்லைங்களா? நீங்க மட்டும் சிரிச்சா பத்தாது, மற்றவங்களையும் சிரிக்க வைங்க. அனைவருக்கும் இனிய தேர்தல் திருநாள் வாழ்த்துக்கள். கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம்.